Tiruppur மாவட்டம் உடுமலை அரசு மருத்துவமனையில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் துப்புரவு தொழிலாளர்கள் தங்களுக்கு குறைந்த ஊதியம் வழங்குவதாக குற்றம் சாட்டி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டம் இரவு நேரத்திலும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. போராட்டக்காரர்கள் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகளில் UPMS ஒப்பந்த நிறுவனம் குறைந்த ஊதியம் வழங்குவது, சம்பள பட்டியல் விவரங்களை தெரிவிக்காதது, வார விடுமுறை வழங்காதது, பிடித்தம் செய்த முதிர்வு தொகையை திரும்ப வழங்காதது மற்றும் தொழிலாளர்களை பழிவாங்கும் நடவடிக்கைகள் ஆகியவை அடங்கும். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி பலமுறை மனு அளித்தும் பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்த பலனும் கிடைக்கவில்லை என்று தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழக முதலமைச்சரிடம் தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும்படி வேண்டுகோள் விடுத்துள்ள தொழிலாளர்கள் தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் போராட்டம் தொடரும் என்றும் எச்சரித்துள்ளனர். மேலும் உடுமலை காவல் நிலையத்தில் தனியார் ஒப்பந்த நிறுவனத்தின் மீது புகார் மனுவும் அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போராடும் தொழிலாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் tiruppur தெற்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார், விசிக துப்புரவு தொழிலாளர் மேம்பாட்டு மைய மாநில துணை செயலாளர் விடுதலை மணி உள்ளிட்டோர் நேரில் சென்று சந்தித்துள்ளனர். அவர்கள் தங்கள் ஆதரவை தெரிவித்து போராட்டத்தில் உறுதுணையாக இருப்பதாகவும் உறுதியளித்துள்ளனர்.
நாங்கள் வந்து ஒரு 10 வருஷமாக இங்கே வேலை பார்த்துட்ருக்கோம், வச்சுட்ருக்கோம், எல்லாம் பண்ணுறோம். இந்த மருத்துவமனையை பொறுத்த அளவுக்கு எங்களுடைய சேவைகள் அதிகமான விஷயத்தில் போயிட்டு இருக்குதுங்க. இந்த கொரோனா காலத்தில் கூட எத்தனையோ உயிர்களை போராடுற இடத்துல கூட நாங்கள் உயிரை துச்சப்படுத்தி கூட இந்த உயிர் இங்கே வந்து இங்கே குடும்பத்தை விட்டுட்டே வந்து இந்த போராட்டத்தை நாங்கள் பயங்கரமாக வந்து இந்த கொரோனாவில் நாங்கள் ரொம்ப பண்ணி வச்சுருக்கோங்க. நிறைய உயிரை காப்பாற்றிருக்கோம், நிறையா உயிருக்கு நிறையா செஞ்சுருக்கோம், வச்சுருக்கோங்க. எங்களுடைய சம்பளம்னு எங்களுக்கு ஒன்று இருக்குது இல்லைங்க, ஒரு ஊதியம்னு ஒன்று இருக்குங்களா. அந்த ஊதியம் வந்து ஒரு 610 ரூபான்னு அறிவிச்ச மாதிரி இருந்த இடத்துல ஊதியத்தில் வந்து QPMS company நிறுவனம் தான் இப்போ எடுத்துருக்குதுங்க. எடுத்ததில் வந்து எங்களுக்கு வந்து குறைவான ஊதியம் கொடுக்குறாங்க. அந்த நிறைவான ஊதியத்தை கேட்டுட்டு இருக்கோம். மறுபடியும் என்ன அப்படின்னா பிஎஃப்ங்கிறது ஒன்று இருக்குங்க. அந்த பிஎஃப் பணமும் எங்களுக்கு வந்ததில்லை, பிடித்த பணமும் வந்ததில்லை. வார விடுமுறைன்னு ஒன்று இருக்குங்க, அந்த வார விடுமுறை கொடுத்ததில்லை. நாட்கள் பார்க்க மாட்டோம் நாங்கள், தீபாவளி நோன்பு அது இதுன்னு எதுவுமே பார்க்க மாட்டோம். மருத்துவமனையில் வேலை பார்க்கணும்னா உயிரை காப்பாற்றுறது தான் எங்களுடைய சேவை. அதையே ஒரு மனப்பான்மை வச்சு நாங்கள் எல்லாம் வேலையை செஞ்சுட்டு வச்சுட்டு இருக்கோம். ஆனால் கம்பெனின்னு வரும்போது நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், மெடிக்கல் ஆஃபீஸர் வரைக்கும் பேசுகிறோம், வைக்கிறோம். அம்மா எங்களுடைய சம்பளம் குறைவாக வருதுங்க, எங்களுக்கு சம்பளம் ஒரு நிறைவு வேணும்னா கம்பெனியில் கூட்டு வச்சு பேசுன்னு சொல்கிறாங்க. இது வந்து என்னென்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு போராட்டம் ஒன்று பண்ணோம். மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொண்டு போனோம். இந்த மாவட்ட ஆட்சியர் என்ன சொன்னான்னா, உங்களுக்கு சம்பள ரீதியாக பேசுன்னு சொல்லி நாங்கள் tiruppur கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்து அவரவே ஒரு முற்றுகையிட்டு பேசுகிற மாதிரி நீங்கள் போங்க, உங்கள் அரசு மருத்துவமனையில் வந்து நாங்கள் வந்து பேசி முடிவு பண்ணுறேன்னு சொன்னாங்க. மறுபடியும் அரசு மருத்துவமனையில் வந்து பேசி முடிவு பண்ணதுக்கு கம்பெனிக்காரன் ஃபுல் சம்பளம் கொடுக்குறேன்னு கலெக்டருக்கு மனு கொடுத்துட்டாரு, ஆர்டர் கொடுத்துட்டாரு. ஆனால் எங்கிட்ட கேட்கும்போது 400 ரூபா தான் சம்பளம் கொடுக்குறாங்க, 610 ரூபா சம்பளம் கொடுக்கணும். இதை தவிர எங்களுக்கு என்னன்னா ஒரு வார விடுமுறை இல்லை, பிள்ளைகளுக்கு ஒரு பாத்ரூம் இல்லை, ஒரு ரெஸ்டான ஒரு டைம் இல்லை. அதில் கேட்டால் ஏதாவது ஒன்று இப்போ கேட்க போனால் பிள்ளைகளை வேலையை விட்டு தூக்குறோன்னு சொல்லி ஒரு 2 பேர்த்த வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இப்போ அதில் திருநங்கைன்னு ஒரு பையன் வேறு இருக்கிறாங்க, தேவையில்லாத ஒரு வேலையை விட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க, வச்சுட்டாங்க. இந்த நிர்வாகத்தை நாங்கள் எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறது இல்லை. அரசு வந்து இப்போ வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் இதால் குறைஞ்சிருமோ இல்லை எங்களுடைய வாழ்வா சாவாங்கிற ஒரு போராட்டத்தில் இயக்கத்தில் உட்காந்துருக்கோம். நாங்கள் இது 2 மணிக்கு அரசு முறைக்கு கொண்டு போனோம். ஐயா வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய கண் பார்வைக்கு இது தென்படணும். எங்களுடைய கோரிக்கையை விட எங்களுடைய குடும்பத்தவே அவர் தான் காப்பாற்றி கொடுக்கணுங்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இது வந்து எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லி சொன்னால், ஐயா வந்து பணத்தை கொடுங்கன்னு சொல்லி சொல்லலைங்க. எங்களுக்கு தர வேண்டிய ஊதியத்தை நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க. அந்த ஊதியத்தை வந்து QPMS company கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இது வந்து மாவட்ட ஆட்சியருக்கு நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டீங்க. மாவட்ட ஆட்சியர் நேராக வந்து பேசி கூட QPMS company எங்களுக்கு கொடுக்கலைங்க. இந்த மறுபடியும் எங்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும், எங்கள் 40 பேர் குடும்பமும் நல்லா இருக்கணும். இந்த உடுமலை அரசு மருத்துவமனையில் வேலை பார்க்குற மக்களை நாங்கள் பாதுகாக்கிறோம். அதே பாதுகாப்பு இன்னும் நல்லா தொடரணும். எங்களால் இந்த உடுமலை அரசு மருத்துவமனை tiruppur மாவட்டத்திலே பெரிய பேர் வாங்கி கொடுத்துருக்கோம், பெரிய அவார்டு வாங்கி கொடுத்துருங்க. ஒரு சுத்தம் அப்படின்னு சொன்னால் உடுமலை GH பார்த்துக்கலாம், இங்கே இருக்க தூய்மை பணியாளர் கேட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அவார்டெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம். அதையும் மீறி எங்களுக்குன்னு வாழ்வாதாரம் தூய்மை பணியாளருக்குரிய ஊதியம் கரெக்டாக வரணும். அவங்களுக்கு PF பணமும் பிடித்தல் பணம் வரணும். ஒவ்வொருத்தருக்கும் 4 லட்ச ரூபா வரணுங்க. இது வரைக்கும் 4 லட்ச ரூபா வர்ற பணத்தை கேட்டதுக்கு 10,000 தான் தருவோம், இதுக்கு மேலே தரமாட்டோம். வேற ஏதாவது கேட்டால் உங்களை வேலையை விட்டு எல்லாத்தையும் தூக்கி புது ஆள் நாளைக்கு கொண்டு அது எப்படி சொன்னாங்க தெரியுமா, இந்திக்காரங்களை கொண்டு உள்ள விடுவேன்னு சொல்லி எங்களை காலையிலேருந்து மிரட்டிருக்காங்க. நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க வருவான்னு காலையிலேருந்து பார்த்தோம். இது வரைக்கும் பெண்கள்லாம் வந்து குடும்பத்தை விட்டு, குழந்தை குட்டியை விட்டு, பிறந்த குழந்தை 6 மாசம் குழந்தையில கை குழந்தை விட்டு இங்கே உட்காந்துருக்கோம். ஐயா முதலமைச்சர் ஐயாவுக்கு மறுபடி கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். எங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரம், எங்களுடைய வாழ்வா சாவாங்கிறது, வாழ்வுங்கிறது சாவுங்கிறது ஐயாவுடைய கையில தான் இருக்கு. இதை கண் பார்வையில் அவர் கண்டிப்பா எடுத்து எங்களுக்கு நல்ல முடிவு சொல்லணுங்க.